செய்தியின் பணி தகவல்களை வழங்குவதில் மட்டும் நின்றுவிடவில்லை. அது மொழி, கலை, கலாச்சாரம் போன்றவற்றை காக்கவும் முக்கிய பங்காற்றியது. பெரும்பாலான முக்கிய செய்திகள் முதலில் ஆங்கிலத்தில் வெளியாகின்றன. அவற்றை தமிழில் மொழிபெயர்த்து புரியும் வகையில் தெளிவாக வழங்க வேண்டியது செய்தியாளர்களின் கடமையாக இருந்தது. இந்த நிலையில் புதிய கருத்துகளுக்கேற்ற புதிய தமிழ்ச் சொற்களை உருவாக்கும் தேவையும் ஏற்பட்டது. இது செய்திக்கு ஒரு புதிய சவாலாக அமைந்தது.
நான் 80களின் பிற்பகுதியில் தான் செய்தி பிரிவில் தொகுப்பாசிரியராக சேர்ந்தேன். அந்த காலத்தில் சிங்கப்பூர் தமிழ் எந்த வழியில் போகணுன்றதை அங்கே நிர்ணயிச்சாங்கன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா உதாரணத்துக்கு இப்போ நம்ம சொல்லுவோம் வீடமைப்பு வளர்ச்சி கழகம்னு சொல்கிறோம். ஒரு காலத்தில் நாங்கள் அங்கே விவாதம் நடந்தது, ஹெச்டிபின்னு சொல்லுவோமா, விவாக்கான்னு சொல்லுவோமா, இல்லது வீடமைப்பு வளர்ச்சி கழகம்னு சொல்லணுமா? ஆங்கிலத்தில் குறுஞ்சொல்லாக்கள் சொல்கிறாங்க ஹெச்டிபி. அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம தமிழில் விவாக்கா வைக்கணும்னு. அது உண்மையான சொல் வீடமைப்பு வளர்ச்சி கழகம், அதை வைப்போம். ஆனால் அந்த ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் பிரச்சனை உண்டு. ஏன்னா விவாக்கா அல்லது ஹெச்டிபி சொன்னீங்கன்னா ஒரு 2-3 வினாடி தான் அதை சொல்லிடலாம். வீடமைப்பு வளர்ச்சி கழகம்னு சொல்லும்போது கூட வினாடி நேரம் எடுக்கும். அப்போ நீங்கள் கொடுக்குற செய்தியில் குறையும், எவ்வளோ சொல்ல முடியுன்ற அர்த்தங்கள் குறையும். அப்போ இதில் எது முக்கியம்? எவ்வளோ செய்தி கொடுக்குறோமா, இல்லை இந்த தமிழை வளர்க்குறோமா, தமிழ் சொல்லத்தை எல்லாருக்கும் பொதுவாக்குறோமா? இது வந்து அங்கே நிர்ணயிச்சாங்க. இந்த விவாதம் நடந்தது. அந்த நல்ல திறமைசாலியான தொகுப்பாசிரியர்கள் இருந்தாங்க அந்த சமயத்தில்.
செய்தி அப்படிங்கும் பொழுது எங்களுக்கு இரண்டு வேலை இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒன்று, அந்த கிடைக்கிற தகவல்களை மிக எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் மக்களிடத்தில் கொண்டு போய் தமிழ் மொழியில் சேர்க்கணும். இன்னொன்று வந்து பள்ளிக்கூடங்களில் தமிழ் படிக்கிற பிள்ளைகள் நல்ல தமிழ் வேணும்னு அவங்க நாடும் பொழுது செய்தியை பாருங்க அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் சொல்கிறாங்க. ஆக எங்களுக்கு வந்து இரண்டு பணி இருக்குது. ஒன்று பொதுமக்களுக்கு தகவல் கொண்டு சேர்க்கிறது, இன்னொன்று வந்து பிள்ளைகளுக்கு அந்த அவங்களுடைய தமிழ் அறிவை பெருக்கிறதுக்கு நம்ம மறைமுகமாக, நேரடியாக இல்லை மறைமுகமாக அவங்களுக்கு செய்தி, தமிழ் செய்தி உதவியாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.